அனைவருக்கும் வணக்கம். அ- அ- என் பெயர் ராஜன் மகிமித்ரன். நான் காமராஜர் ப பற்றிய பாடல் பாடப்போகிறேன். கண்ணில கண்டா கண்ணீர் வருதே, கர்ம வீரரே எங்கள் காமராசரே, இங்கே நாம் ஏழைதான், எழுத்தறிவு தொழில்தான், இங்கே நாம் ஏழைதான், எழுத்தறிவு தொழில்தான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்தான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்தான். மதியம் சோத்தை தான் மறந்தும் தின்னதில்ல, மதியம் சோத்தை தான் மறந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது, சோறு கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீ- செத்து சீருடைய செத்து கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தைச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புதுசு புதுசு திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புதுசு புதுசு திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன், என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா, நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா. அதை நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி அழுகுற, அதை நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி அழுகுற. ஆளு மட்டும் உயரம் இல்லை, ஆளு மையம் உயரம்தான், ஆளு மட்டும் உயரம் இல்லை, ஆளு மையம் உயரம்தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதிர் வேட்டி ரெண்டு தான், அந்த கருப்பான தங்க கதிர் வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமையை தூக்குனா சுமையனுக்கு சுகமையா, புத்தக சுமையை தூக்குனா சுமையனுக்கு சுகமையா. நல்ல அறிவை நாங்க பேரவே என்ன சுமையனை தூக்குனியோ, நல்ல அறிவை நாங்க பேரவே என்ன சுமையனை தூக்குனியோ. கண்ணில கண்டார் கண்ணில கண்டா கண்ணீர் வருதே, கர்ம வீரரே எங்கள் காமராஜரே, இங்கே நாம் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நாம் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ வச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணில கண்டான் கண்ணில கண்டான். நன்றி, வணக்கம்.